நான் பிரிக்கல் ரோட்லேருந்து வரேங்க. இங்கே எங்கே பார்த்தாலும் பள்ளமாக தான் இருக்குது. தண்ணி தேங்கி இருந்தா கூட பரவாயில்ல, பள்ளம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. பள்ளத்தில் கீழே விழுந்து எழுந்து ஓடி வரோம். நான் இங்கே வச்ச வேலை இருக்குது, அந்த வேலைக்கு போனால் தான் எனக்கு சம்பளம். வேற நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குது, அவங்கள காப்பாற்றணும். நான் வேலைக்கு போகலாம், சம்பளம் கிடையாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்குது.
எவ்வளவு தூரம் தண்ணி நிக்குது சார் இது?
அது ஃபுல்லாக நிற்கிது சார். சுடுகாடு வரல நிற்கிது சார். இந்த சுடுகாடு வரல நிற்கிது. எங்கே பார்த்தாலும் நடுப்புற பெரிய பள்ளமாக இருக்குது. அந்த பள்ளத்தை தாண்டி வரத்துக்குள்ள எமங்கிட்ட தச்சு வர மாதிரி இருக்கு. ஏற்கனவே முந்தா நாள் ஒரு பொண்ணு கூட செத்து போச்சாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தயவு கூர்ந்து நீங்கள் தான் மீடியாக்காரங்க தான் போட்டு ஏதாவது பண்ணணும்.
எவ்வளவு தண்ணி இருக்கு சார் இதுல? தண்ணி
இந்த பாருங்க, நான் இவ்வளோ தூரத்து இருக்குண்ணே, கால் விரல இருக்கு. ஆமாம், அது ரொம்ப ஓரத்தில் மெதுவாக வர வேண்டியதாக இருக்கு. ரொம்ப ஓரம் வந்தால் அந்த சைடில் நிற்கிறவன் அவன் கத்துறான், ஏன்டா இந்த பக்கம் வரேன்னு. இந்த பக்கம் விட்றாங்க, அண்ணன் பக்கம் பொங்கி வருது
இது எப்பவுமே இப்படி இருக்குமா சார்? இந்த
சார். எப்பவுமே இப்படி தான் சார் இருக்குது. இவனுங்க புழு வருது புளின்னு தான் இருக்கானுங்க. இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
என்ன எப்பத்துல இருந்து தண்ணி நிக்குது? என்ன
இங்க ஒரு மழை ஸ்டார்ட் ஆனதுல இருந்து தண்ணி நிக்குதுதான்.
பேசுங்க.
அதான் மழை ஸ்டார்ட் ஆனதுல இருந்து தண்ணி நிக்குதுங்க. ஃபுல்லா இருந்து மெட்ரோ ஒர்க்கு தண்ணி, ஃபுல்லா டிரைனேஜ் தண்ணி தான். அது மழைனால வந்த தண்ணிலாம் இல்ல. மழையிலே இவ்வளவு தண்ணி நிக்குதுங்களா? ஒரு கால் மணி நேரம் மழை விட்டுச்சுன்னு தண்ணி இறங்கிடும். அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணி எல்லாம் மோச்சன் தேட்டர் தண்ணி, புரசைவாக்கம் அந்த லலிதா ஜுவல்லரி தண்ணி எல்லாம் இப்படி திருப்பி விட்டா இங்க தண்ணி நிக்கதான் செய்யும்.
எவ்வளவு தூரத்துக்கு நிக்குது சார் தண்ணி?
எங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம சுடுகாடு வரைக்கும் நிற்கும் தண்ணி.
எப்பவுமே இப்படிதானா இங்க?
எப்பவுமே இப்படிதான். ஒரு கால் மணி நேரம் மழை பெஞ்சா தண்ணி நின்றும் உடனே.
மழை பெஞ்சிட்டு இருந்தா தண்ணி நின்றுட்டே தான் இருக்கு.
மழை பெஞ்சா தண்ணி நின்றுட்டு தான் இருக்கும். போறதுக்கு வழி இல்லை. தண்ணி போறதுக்கு வழி எங்க இருக்கு? தண்ணி போறதுக்கு வழி இருந்தா தானே மழை தண்ணி நிக்காம இருக்கும். தண்ணி
எப்படி மோட்டர் போட்டு எடுப்பாங்களா? எப்படி தண்ணி?
மோட்டர் போட்டு தான் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா நம்ம லா காலேஜ் ஒன்று இருக்கும், அங்கிருந்து மோட்டர் போட்டு தான் எடுத்துட்டு இருக்காங்க தண்ணி. அங்கிருந்து தண்ணி எடுத்து இப்படி விட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நம்ம சர்ச் இருக்குல்ல, சர்ச்சுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஓஸ் போட்டு தண்ணி எடுத்து எல்லாம் இப்படிதான் விட்டுட்டு இருக்காங்க.
அந்த தண்ணி தான் இங்க வந்து நிக்குது.
எல்லாமே அங்க இருக்கிற இங்க இருக்கிற தண்ணி தான் மொத்தம் இங்க நிக்குது.
இங்கிருந்து தண்ணி போக வழி இல்லை.
இங்க இருந்து தண்ணி போறதுக்கு வழியே இல்லை.
மழை நின்னுனா இங்க தண்ணி போகுமா? இங்கிருந்து எப்படி போவோம்?
இங்க இருந்து போறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களே. மழை அதுவா விட்டு ஃபுல்லா அதெல்லாம் கிளீன் பண்ணி இது பண்ணாதான் தண்ணி போகும், இல்லைன்னா தண்ணி போகாது.
வழக்கமா மழை பெஞ்சாலும் இப்படிதான் தண்ணி எடுத்து விடுவாங்களா?
வழக்கமா இப்படிதான் பண்றது. நாங்களும் 2-3 வருஷம் இந்த மாதிரி அது மாதிரிலாம் கேட்டோம், சண்டையும் போட்டுட்டோம். அதனால ஒன்றும் பண்ண முடியல. நீங்க பண்றதை பண்ணுங்க, நாங்க செய்யறதை செய்வோன்றாங்க.